சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல். சிறப்பு. செஞ்சொல் மாந்தரின் வள்ளைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது ஓடை. ஆ ஓடை. நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. இ. சீருக்கு கூட்டல் ஏற்ப என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஓடை ஆட. குறுவினா: ஓடை எவ்வாறு ஓடுவதாக வாணிதாசன் கூறுகிறார்? ஓடை கற்களில் உருண்டும் தவழ்ந்தும் நெளிந்தும் செல்லும். சலசல என்று ஒலி எழுப்பியபடி இல்லை எழுப்பியும் எழுப்பியும் ஓடை ஓடை ஓடுவதாக வாணிதாசன் கூறுகிறார். ஓடை எழுப்பும் ஒலிக்கு எதனை உவமையாக வாணிதாசன் குறிப்பிடுகிறார்? பெண்கள் பாடும் வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குவது போல் ஒலி எழுப்புகிறது என்று வாணிதாசன் குறிப்பிடுகிறார். சிறுவினா: ஓடையின் பயன்களாக வாணிதாசன் கூறுவன யாவை? நன்செய் புன்செய் நிலங்களுக்கு நீர்வளம் தந்து பயிர்களை செழிக்கச் செய்கிறது. அவ்வாறு விளைந்த பயிர்கள் மூலம் உணவு தந்து நாட்டின் வறுமையைப் போக்குகிறது.
கொஞ்சி மகிழும் அலைகளால் கரையை மோதுகிறது. குளிர்ச்சியைத் தந்து புற்களுக்கு இன்பம் சேர்க்கிறது. நெஞ்சத்தில் இரக்கமில்லாதவர் வெட்கப்படுமாறு இடையறாது ஓடி தன் உழைப்பைக் கொடையாகத் தருகிறது. சிறந்த சொற்களைப் பேசும் பெண்கள் பாடும் வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குவது போல் ஒலி எழுப்புகிறது. முழங்குகிறது என்பது என்று ஓடையின் பயன்களாக வாணிதாசன் கூறுவ கூறுவனவாகும்.